அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். சின்ன நெல்லிக்காய் இன்று எடுத்துள்ளோம். எண்ணெய், முருங்கைக்காய் சின்ன சின்ன பீசஸாக வெட்டி சேர்த்துருக்குறோம். மஞ்சத்தூள் ஆடட். அரைப்பதற்கு ஜீரகம், கொத்தமல்லி, வள்ளலார் கார்டன் பச்சை மிளகாய், பூண்டு, சிறிது வரமிளகாய்த்தூள், கல்லுப்பு, வரமிளகாய், கறிவேப்பிள்ளை பவுடர் செஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் திறந்த உடனே ஸ்மெல் டெம்டிங். இத்துடன் இஞ்சி சேர்த்து கொள்ளலாம். பெருங்காயம், நெல்லிக்காய் ஃபைனாக சாப் செய்து கொள்ளலாம். கொட்டை நீக்கி விடுங்கள். இஞ்சி, ஆனியன் நன்கு கொரகொரப்பாக இதை அரைத்து கொள்ளலாம். பெருங்காயம், ஜாகரி ஆடட். இதையெல்லாம் நன்கு மிக்ஸ் செய்து எண்ணெய் கோட்டாகும் படை நல்லா வதக்கி கொள்ளலாம். இது தொக்கு மாதிரி இதிலிருந்து எண்ணெய் பிரிந்து வரும் வரை நன்கு வதக்கி கொள்ளலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி சின்ன நெல்லிக்காய் சாப் செய்து சாப்பிடுங்க, என்ஹான்ஸ்டாக இருக்கும். கொஞ்சமாக செய்யாதீங்க, நிறைய செஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி ஆன பிறகு சுருளை வர வதங்கிய பிறகு தொக்கு ஸ்டேட்டுக்கு வந்துருச்சு. இப்போ அரிசி ஆட் செய்துக்கலாம். சொக் செச்சு வெந்தது. பதினஞ்சு நிமிஷம் சொக் செஞ்ச அரிசி. Cooked rice added. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. சின்ன நெறி நெல்லிக்காய் முருங்கைக்காய் சாதம் செம்ம டேஸ்டி.
எங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே, அருளை பெற்றுக்கொள்ளலாம், விரைந்து வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அரை நெல்லிக்காய் நெல்லிக்காய் முருங்கைக்காய் சாதம் தயாராகிவிட்டது. ரொம்ப க்யூட்டாக அரை நெல்லிக்காய் முருங்கைக்காய் சாதம் தயாராகிவிட்டது, உதிரி உதிரியாக. இதே மாதிரி நீங்களும் செய்து வித்தியாசமான ஒரு ரெசிபியோட நாளை வித்தியாசமான ஒரு வெஜிடபிள் வைத்து எப்படி சமைப்பது என்று பார்க்கலாம். சாத்வீக உணவு. Bye all, stay safe, be cool, enjoy. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி. Like, share, subscribe our channel, dear all.